நம்மை போக்கி வரக்கூடிய செய்திகள், பொய் செய்திகள், புனை சுருட்டுகள், புனை கதைகள், இவற்றுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் வருகிற போது அந்த காலகட்டத்தில் இருந்து நாம் அவற்றுக்கெல்லாம் சொல்லக்கூடிய பதில் உரையாக, காலத்திற்கும் நிற்கக்கூடிய ஒரு கருத்துரையாக ஒரு நூல் தேவைப்படுகிறது. நம்மை நோக்கி பல புனைக்கதைகள் கட்டமைக்கப்பட்டு நமக்கு எதிரான பிரச்சாரங்கள் வலுவாக கட்டமைக்கப்படுகிற போது, அதுவும் இலக்கிய உலகங்களிலே தங்களை தாங்களே பெரிய அறிவுஜீவிகள் என்று கருதி கொள்ளவர்களாலே அப்படிப்பட்ட புனை சுருட்டுகள் உருவாக்கப்படுகிற போது, உள்ளபடியே மிகச்சிறந்த அறிவாளிகளால் அதற்கான எதிர்ப்புரை, அதற்கான மறுப்புரை, அதற்கான இன்னொரு கருத்துரை அதற்கு வரவேண்டிய காலத்தினுடைய கட்டாயமாகத்தான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை பொறுத்த மட்டும் நான் ஒன்றை சொல்லுவேன். இது திருமாவேலன் அவர்கள் எழுதிய வெறும் புத்தகம் மட்டுமல்ல, திருமாவேலன் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய போர்வாள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. காரணம் என்ன? தந்தை பெரியார் அவர்கள் நம்மால் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு நம்மால் மட்டுமல்ல தமிழ் சமுதாயம் அத்தனை பேரும் தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தந்தை பெரியாரை இழிவுபடுத்துவதற்காக ஒரு கூட்டம் இருக்கிறது, கலைஞர் அவர்களை இழிவுபடுத்துவதற்காக ஒரு கூட்டம் இருக்கிறது, அண்ணாவை இழிவுபடுத்துவதற்காக ஒரு கூட்டம் இருக்கிறது, திராவிட இயக்கத்தினுடைய எழுத்துக்கள் எழுத்துக்களே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது, திராவிட இயக்கம் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் சாதனைகளை அல்ல என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது, திராவிட இயக்கம் கடந்த காலங்களில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த மாபெரும் மறுமலர்ச்சிக்கு திராவிட இயக்கமே காரணமல்ல என்று துணிந்து பொய் சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கு பெருவாரியாக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய சமூக சூழ்நிலையில் அவற்றையெல்லாம் கண்டித்து எழுதக்கூடிய இந்த கருத்துரை மிக மிக முக்கியமானது. அந்த பணியினை அன்பிற்குரிய அண்ணன் திருமாவேலன் அவர்கள் இன்றைக்கு செய்திருக்கிறார். தனியோ புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் அவர். பெரியோர்களே, தாய்மார்களே, அவர்களே அவர்களே இவர் தலைவர் என்றால் யார் தலைவர் என்று அவரே ஒரு புத்தகத்துக்கு தலைப்பு வைத்திருக்கிறார். தலைப்புகள் திருமாவேலன் எழுதக்கூடிய புத்தகங்களுடைய தலைப்புகளை மாத்திரம் நீங்கள் தொகுத்து படித்தால் அந்த தலைப்புகள் மொத்தமாக எழுதி பார்த்தால் அதுவே ஒரு கவிதையாக வரக்கூடிய அளவுக்கு அந்த தலைப்புகளை அவர் தேர்ந்தெடுக்கக்கூடியவர். இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கிறது, மொழிக்காக, தமிழ் மொழிக்காக நடந்திருக்கக்கூடிய போராட்டம் நடந்திருக்கிறது, சமூக அவலங்களை நாம் எதிர்க்கக்கூடிய போராட்டங்கள் எத்தனையோ நடந்திருக்கிறது. சேரமாதேவி குருகுலத்திலே அனைவரும் சமமாக நடத்தப்படுவது என்பதற்காக சேரமாதேவி குருகுல போராட்டம் நடந்திருக்கிறது. அந்த வரிசையிலே வைக்கம் போராட்டம் என்பது நமக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்ற காரணத்திற்காக பெரியார் அவர்கள் தான் கடவுள் மறுப்பாளராக இருந்தாலும் அதை செய்கிறார். ஒரு கட்டத்தில் அவரே சொல்லுகிறார், அதையும் மன்னன் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார் நூலிலே, நான் கோயிலுக்கே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நான் எதற்காக நான் இந்த கோயிலுக்குள்ளே போக வேண்டும் என்பதற்காக நான் செய்ய வேண்டும் என்பதை கூட அவர்கள் எடுத்துச் சொல்லக்கூடிய வகையிலே மிக அற்புதமாக அவர் அந்த நிலையை சொல்கிறார். இதற்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன, நான் நிறைய நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் ஒரு இடத்திலே அவர் சொல்லுகிறார், ஏன் இந்த நூல் வந்தது? வைக்கம் போராட்டம் என்பது பெரியார் உருவாக்கியதல்ல, பெரியார் அதற்கு மூல காரணம் இல்லை, பெரியார் அதை தொடங்கவும் இல்லை, அதை முடிக்கவும் இல்லை என்று ஒரு கருத்தினை வைக்கிற போது அந்த கருத்துக்கு ஒரு எதிர்கருத்தை அண்ணன் அவர்கள் மிக அற்புதமாக அங்கே அவர்கள் ஆழமாக புரிய வைக்கிறார். ஒரு கேள்வி கேட்கிறார் நூலில் ஒரு இடத்திலே, வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தை துவக்கியவரும் இல்லை, முடித்தவரும் இல்லை. அதற்காக வீரபாண்டிய கட்டபொம்மன் சுதந்திர போராட்டத்திற்கு ஈடுபடவில்லை என்று நீங்கள் சொல்வீர்களா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தை துவக்கியவரும் இல்லை, முடித்தவரும் அல்ல. அதற்காக அவர் சுதந்திர போராட்டத்தில் அவருடைய பங்களிப்பு இல்லை என்று நீங்கள் சொல்வீர்களா? அல்லது வ உ சிதம்பரனார் செக்கிழுத்த செம்மல், அவர் அந்த போராட்டத்தை துவங்கியவரோ அல்லது முடித்து வைத்தவரோ அல்ல, அவருக்கு அதிலே பங்கில்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? அதை போலத்தான் பெரியார் அவர்கள் வைக்கம் போராட்டத்திலே அவர் முடித்துதான், நான் தான் அதை துவக்கினேன் என்று பெரியாரும் சொல்லவில்லை, அதை முடித்து வைத்தேன் என்று அவர் சொல்லவில்லை. யாரெல்லாம் அவர் இந்த போராட்டத்திலே தன்னோடு இடைபெற்றிருக்கிறார்களோ அத்தனை பேரும் செய்திருக்கிறார். நான் திருமாவளவன் ஒரு ஆளை நீங்கள் விட்டு வைக்கலங்க. இந்த போராட்டத்தில் யாரெல்லாம் தங்களை ஈடுபடுத்தி கொண்டார்களோ அத்தனை பேருக்கும் பெரியார் எப்படி அந்த இடத்தை கொடுத்தாரோ, இவர்களெல்லாம் வந்தார். டி கே மாதவன் வந்தார், கேளப்பன் வந்தார், ஜார்ஜ் ஜேக்கப் வந்தார், மாதம் வழக்கறிஞர் மாதவன் வந்தார் என்று எல்லாருக்கும் அவர் எப்படி இடம் கொடுக்கிறாரோ அத்தனை பேரையும் நீங்கள் எடுத்துக் கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கான அவரிடத்தை நான் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம், அத்தனை தரவுகளையும் ஒரே இடத்திலே ஒரே பொக்கிஷம். எவ்வளவு பெரிய உழைப்பு இருந்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய தரவுகளை எல்லாம் கொடுக்கிறார். அவருக்கு ஒரு நல்ல நகைச்சுவை உணர்ச்சி உண்டு. ஆங்கிலத்தில் இருக்கிறது நான் மூலத்திலே இருப்பதை போல அப்படியே நான் ஆங்கிலத்திலே கொடுக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் சொல்லுகிறார். அதை தமிழ் படுத்தி சொன்னால் ஜெயமோகன் ஒத்துக்கொள்ள மாட்டார். அவர் வந்து இது ஆங்கிலத்திலே இருந்தால்தான் இது சரி என்று அவரே ஏற்றுக்கொள்வார். எனவே தான் நான் ஆங்கிலத்திலே கொடுக்கிறேன் என்று சொன்னார்.